காளிமார்க் கோக் பெப்சி புயலை கடந்து நின்ற ஒரு தமிழ் பிராண்டின் தன்னம்பிக்கை கதை. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணப்போவது ஒரு பிராண்டின் வெற்றி பயணம். ஒரு சிறிய ஆரம்பத்திலிருந்து ஒரு சாம்ராஜ்யமாக வளர்ந்து, மிகப்பெரிய சவால்களைக் கடந்து, இன்றும் நம் இதயங்களில் நிலைத்து நிற்கும் ஒரு பிராண்டின் கதை. இது வெறும் ஒரு பானத்தின் கதை அல்ல. இது தன்னம்பிக்கை, பாரம்பரியம் மற்றும் விடாமுயற்சியின் கதை. இது தமிழ்நாட்டின் பெருமைமிகு காளிமார்க் கதை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறாம் ஆண்டு தமிழ்நாட்டின் விருதுநகரில் ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் திரு பி வி எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் காளிமார்க் நிறுவனத்தை தொடங்கினார். அன்று இது ஒரு சிறிய முயற்சி. ஆனால் அவருக்குள் ஒரு கனவு இருந்தது: மக்களின் தாகம் தணிக்கும் ஒரு இனிமையான, தரமான பானத்தை உருவாக்குவது. காளிமார்க் போன்ற பெயர்களில் அவர்கள் கோலி சோடா, பன்னீர் சோடா, சர்பத், கலர் பன்னீர் போன்ற பல பாரம்பரிய பானங்களை உருவாக்கினர். விரைவிலேயே காளிமார்க் ஒரு பெயராக மட்டுமல்ல, ஒரு உணர்வாக மாறியது. தமிழ்நாட்டின் ஒவ்வொரு கிராமத்திலும், நகரத்திலும், திருவிழாக்களிலும், குடும்ப கொண்டாட்டங்களிலும் காளிமார்க் ஒரு அங்கமானது. இது வெறும் ஒரு குளிர்பானம் அல்ல, இது எங்கள் கலாச்சாரத்தின் ஒரு பகுதியானது. ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக காளிமார்க் தமிழ்நாட்டின் அடையாளமாக, தாகம் தணிக்கும் ஒரு நண்பனாக மாறியது. ஒரு சிறிய விதை எப்படி ஒரு பெரிய விருட்சமாக மாறியது என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். ஆரம்ப காலகட்டத்தில் அவர் கடைகளுக்கு வாடிக்கையாளர்கள் போல சென்று காளிமார்க் குளிர்பானம் உள்ளதா என்று கேட்பார். கடைக்காரர் இல்லை என்று கூறினால், அந்த காளிமார்க் குளிர்பானம்தான் நன்றாக இருக்கும், எனக்கு அதுதான் வேண்டும் என தனது நிறுவனத்தை அவரே மக்கள் மனதில் கொண்டு வந்தார். ஆனால் எந்த ஒரு வளர்ச்சிப் பயணத்திலும் சவால்கள் வரும். இந்திய சந்தையில் ஒரு பெரும் புயல் வீசியது. Coca-Cola மற்றும் பெப்சி போன்ற உலகளாவிய ஜாம்பவான்கள் தங்கள் பிரம்மாண்டமான சந்தைப்படுத்தல் உத்திகளுடன் இந்தியாவிற்குள் நுழைந்தனர். பிரகாசமான விளம்பரங்கள், நட்சத்திர அந்தஸ்து கொண்ட விளம்பரதாரர்கள். காளிமார்க்கிற்கு ஒரு பெரும் சவால் காத்திருந்தது. பன்னாட்டு நிறுவனங்களின் வருகை வெறும் போட்டி மட்டுமல்ல, அது ஒரு போர். அவர்கள் விலைப்போரில் ஈடுபட்டனர். காளிமார்க்கின் விலையை விட முப்பத்தைந்து சதவீதம் குறைவான விலைக்கு தங்கள் பானங்களை விற்றனர். கடைக்காரர்களுக்கு இலவச குளிர்சாதன பெட்டிகள், தள்ளுபடிகள் என பல சலுகைகளை அள்ளி வீசினர். ஆனால் போட்டியின் தரம் இங்கு மட்டுமில்லை. காளிமார்க் நிறுவனத்திற்கு நேரடியாக இடையூறுகள் விளைவித்தனர்.
ஒவ்வொரு பாட்டிலும் விலை உயர்ந்ததாக இருந்த காலகட்டத்தில் எதிரிகள் வேண்டுமென்றே காளிமார்க்கின் காலி பாட்டில்களை அள்ளிச் சென்றனர். இதனால் காளிமார்க்கின் உற்பத்திக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. அது மட்டுமல்ல, பாட்டில்களை தயாரிக்கும் நிறுவனங்களுக்கு முன்கூட்டியே பெருமளவு பணம் கொடுத்து காளிமார்க்கிற்கான பாட்டில் விநியோகத்தை தடுத்தனர். இந்த இடர்பாடுகள் காளிமார்க்கை நிலைநிறுத்த விடாமல் செய்யப்பட்டன. சந்தையில் கடுமையான போட்டி. ஆனால் காளிமார்க் தடுமாறியதா? இல்லை, ஒருபோதும் இல்லை. அவர்கள் தங்கள் பாரம்பரியத்தை உறுதியாக பிடித்தார்கள். தரம்தான் எங்கள் பலம் என்ற மந்திரத்துடன் அவர்கள் தொடர்ந்து இயற்கையான பொருட்களை பயன்படுத்தி தலைமுறை தலைமுறையாக வந்த தங்கள் செய்முறையை பாதுகாத்தனர். கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் தரத்தின் மீதான அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த மூன்று தூண்கள்தான் காளிமார்க்கை நிலைக்கச் செய்தன. பன்னாட்டு நிறுவனங்களின் பெரும் போட்டியை கடந்து காளிமார்க் இன்றும் தமிழ்நாட்டின் பிரியமான பிராண்டுகளில் ஒன்றாக கம்பீரமாக நிற்கிறது. இது வெறும் ஒரு வெற்றிக் கதை அல்ல, இது நம் அனைவருக்கும் ஒரு ஊக்கம். ஒரு சிறிய விதை கூட சரியான பராமரிப்புடன் மிகப்பெரிய மரமாக வளரும் என்பதற்கு காளிமார்க் ஒரு வாழும் சான்று. உங்கள் கனவுகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், உங்கள் ஆரம்பம் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி மற்றும் தரத்தின் மீதுள்ள நம்பிக்கை இருந்தால் எந்த ஒரு சவாலையும் எதிர்கொண்டு நீங்கள் சாதிக்கலாம். காளிமார்க் கதை நமக்கு இதைத்தான் கற்றுக் கொடுக்கிறது. இந்த கதை உங்களுக்கு ஊக்கமளித்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற மேலும் பல ஊக்கமளிக்கும் கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.